ஓம் நம சிவாய. உதரம் இருந்த காலம் தொட்டு உருண்டு வந்த நாள் வரைக்கும் சதமென்றுன்னை எண்ணி எண்ணி சாரவில்லையா? முதல்வன் என்றே முன்மொழிந்து முன்னேற்றி எந்நாள் வரைக்கும் எதிலும் முதல்வன் என்று என்னை இருத்தவில்லையா? மதியை சடையில் வைத்தவன் நீ மலரை முடிமேல் தரித்தவன் நீ நுதலில் விழியை நுழைத்து வைத்த நோக்கம் என்னையா? நதியை சிரமேல் விடுத்தவன் நீ நமனை காலால் உதைத்தவன் நீ பதமே கொடுக்க படுதாமதம் ஏன் பதிலும் சொல்லையா? சாம் வரைக்கும் தின்று தின்று தாம் வளர்த்த தேகம் இற்று போம் வரைக்கும் வந்ததென்ன புரியவில்லையா? நாம் இதற்குள் செய்வதெல்லாம் நம்பன் பதம் பணிதல் மட்டும் ஆமாம் என்றே அறியொண்ணாத ஆட்டம் என்னையா? கங்கை ஈரம் தலை இருந்தும் கண்களுக்குள் அருள் இருந்தும் எங்கே போச்சுன் இதயத்து ஈரம் என்று சொல்லையா? திங்கள் வெளிச்சம் சடை இருந்தும் செங்கைக்குள்ளே தீ இருந்தும் எங்கே பக்தன் என்று உனக்கு தெரியவில்லையா? என்ன செய்வேன் ஏது செய்வேன் என்னாலான இசைகள் பெய்வேன், சொன்னால் போதும் மாலை என்று சூட்டிக் கொள்ளையா? மின்னார் வண்ணம் வேணுமென்னு மேட்டுத்தவத்தின் மிசை நில்லாமல் தன்னால் கிட்டும் என்றே வந்தேன் தந்தால் என்னையா? அப்பன் பிள்ளைக்கே தாராமல் ஆர்க்குத் தர போகின்றாய், அதனால் எப்போ எங்கே என்றேங்குகிறேன் ஏற்றுக்கொள்ளையா? தப்பை நேராய் சரி செய்வாய் நீ தங்கத்தில் உடல்கிரி செய்வாய் நீ துப்பார் நிலவை போல் எந்தனையும் தூக்கி செல்லையா? பொன்னார் வித்தை புரிந்தால் போதும் பொருள் போகத்தை புறத்தே தள்ளி மன்னா என்றே அண்ணாந்திருந்தென் வரமே தூவையா? கண்ணா பின்னா என்றே யோக கலைக்கால் பட்டு கால் கொள்ளாமல் நின்னை எண்ணி நின்றே நக்கும் நேயம் காட்டையா? உதரம் இருந்த காலம் தொட்டு உருண்டு வந்த நாள் வரைக்கும் சதமென்றுன்னை எண்ணி எண்ணி சாரவில்லையா?